மகளிர் உரிமை தொகை இன்னும் யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறது பற்றி உதயநிதி ஸ்டாலின் ஒரு முக்கியமான செய்தி அறிவிச்சிருக்கார். ரேஷன் கார்டு அனைவருக்குமே மகளிர் உரிமை தொகை குறித்த அமைச்சர் K K S S R Ramachandran கூறியதாக பரவிய தகவல் பெரிய அளவில் பரபரப்பை வந்து ஏற்படுத்தியது. இதை மறுத்த அவர் தகுதி உள்ள அனைவருக்குமே மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காரு. இந்த நிலையில் மகளிர் உரிமை தொகை வழங்குவதில் சில குறைகள் இருக்குது, அது விரைவில் சரி செய்யப்படும் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய பகுதிகளில் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran நேற்று தொடங்கி வச்சார். அப்போ பேசிய அவர், உங்களுக்கும் எனக்கும் உள்ள உறவு ஐம்பது வருட உறவு. உங்களை பார்ப்பதில் எனக்கு மகிழ்ச்சி, என்னை பார்ப்பதில் உங்களுக்கு மகிழ்ச்சி. கலைஞர் மகளிர் உரிமை தொகை சிலருக்கு விடுபட்டிருக்கு. அப்படி விடுபட்டவர்களுக்கு கிடைக்கும் வகையில் வரும் ஜனவரி மாதம் முதல் ரேஷன் கார்டு வைத்துள்ள தகுதியுள்ள அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும். அதுபோல முதியோர் உதவித்தொகை விண்ணப்பித்து ஆணை பெற்றுள்ள அனைவருக்கும் விரைவில் முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவித்தார். ஜனவரி மாதம் முதல் ரேஷன் கார்டு வைத்துள்ள அனைவருக்கும் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதாக தகவல் பரவியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதை மறுத்த அமைச்சர் K K S S R Ramachandran, Kalaignar மகளிர் உரிமை திட்டத்திற்கு தங்களுடைய ரேஷன் கார்டு அடிப்படையில் விண்ணப்பித்துள்ள அனைவருடைய விண்ணப்பங்களையும் பரிசீலித்து தகுதியுள்ளவர்களில் ஒருவர் கூட விடுபடாத அளவில் வழங்கிட வேண்டும் அப்படிங்கிறது தான் திராவிட மாடல் அரசினுடைய இலக்கு. முதல்வர் மு க ஸ்டாலினுடைய ஆலோசனைகளை பெற்று ரேஷன் கார்டு வைத்திருக்கும் தகுதியுள்ள அனைவருக்கும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படும் அப்படின்னு விருதுநகர் மாவட்ட நிகழ்ச்சியில் மக்களிடம் உறுதியளித்தேன் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காரு. இதனிடையே தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தூத்துக்குடியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக வருகை தந்தார். அதுக்கப்புறம் நவம்பர் பதினாலு அன்னைக்கு திமுக நிர்வாகிகள் கூட்டத்தை முடிச்சுட்டு ராஜபாளையம் சட்டமன்ற உறுப்பினர் தங்கபாண்டியன் இல்ல திருமண விழாவில் கலந்துக்கிட்டு மணமக்களை வாழ்த்தினார். அப்போ உதயநிதி ஸ்டாலின் பேசும்போது, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குடும்ப விழாவாக இந்த திருமண விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருது. மோடி எங்கள் டேடி அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவங்களை வீட்டுக்கு அனுப்பியவங்க இங்கே அமைச்சர்களாக உட்கார்ந்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பேரறிஞர் அண்ணா ஆட்சிக்கு வந்த பின்பு பெரியார் அறிமுகப்படுத்தியதை சட்ட வழிகளில் கொண்டு வந்தார். அதன் பின்னர் தான் சுயமரியாதை திருமணம் வந்தது. இதற்கு காரணம் பெரியார், அண்ணா மற்றும் கலைஞர் தான். திராவிட கழகம் மட்டும் இல்லை அப்படின்னா தமிழில் பெயர் வைப்பது இல்லாமல் இருந்திருக்கும். மக்கள் கோவில் கருவறை மற்றும் கோவிலுக்குள்ளே செல்ல திராவிட முன்னேற்ற கழகம் தான் காரணம். இந்தியாவில் முதன்முறையாக மகளிருக்கு குடும்ப சொத்துல சம உரிமை அப்படின்னு கொண்டு வந்தவர் கலைஞர். இந்தியாவில் முதல் முறையாக முதலமைச்சர் ஸ்டாலின் காலை உணவு திட்டம் தொடங்கி இருபது லட்சம் குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டத்தை செயல்படுத்திக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் முதல்வர் ஸ்டாலின் மகளிருக்கு கடந்த செப்டம்பர் மாதம் முதல் இப்போ வரைக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கிட்டு வர்றாரு. அதில் சில குறைபாடுகள் இருக்குது. விரைவில் இது சரி செய்யப்பட்டு அனைத்து தகுதியுள்ள மகளிருக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கொடுக்கப்பட இருக்கு. இதனை நாம் மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காங்க.
தகுதி உள்ள அனைவருக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் இப்போ மட்டும் இல்லை, திருவண்ணாமலையில் பெண்கள் கேள்வி எழுப்பிய போதும் சொல்லியிருந்தார். தகுதி உள்ளவர்கள் பலர் இருக்காங்க அப்படிங்கிறத ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் இது பற்றி விரைவில் அறிவிப்பு வெளியிடுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. வரும் ஜனவரி முதல் அல்லது பொங்கல் முதல் மகளிர் உரிமை தொகையில் இன்னும் சில கட்டுப்பாடுகள் தளர்த்தப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது எப்படி இருக்கும்னா, ஏதாவது சில காரணங்களால் உதவித்தொகை கிடைக்காமல் போன ஏழைகள் அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட அதிக வாய்ப்பு இருக்குது. அநேகமாக அரிசி அட்டைதாரர்கள் பலருக்கும் மகளிர் உரிமை தொகை வந்து கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் இது நடைமுறைக்கு வருமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்கள் இது பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஏதாவது இருந்ததுன்னா அதையும் கீழே கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மேலும் இப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு தகவல்களில் அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.